இந்த mumozhi kolgaiயை ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பட் mumozhi kolgaiயை எல்லா மாநிலங்களும் ஏத்துக்குதுல்ல. இப்போ பாஜக ஆட்சி பண்ணாத மாநிலங்கள்ல கூட அவங்க கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? அவங்களுக்கு கூட வந்து இவங்க அப்ப கொடுக்கும்போது இவங்க மட்டும் ஏன் எங்களுக்கு நிதி வரல நிதி வரலன்னு தொடர்ந்து வந்து இந்த குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க சார்.
mumozhi kolgaiயை ஏன் ஏற்றுக்கணும்? நவீன அறிவியலில் இந்தியா ஏன் இப்போ இடமே வரலன்னாக்கா நம்ம சொந்த தாய்மொழியில் படிக்கல, சுயமாக சிந்திக்க முடியலை. நம்முடைய மூளையினுடைய பெரும்பகுதி மொழிபெயர்ப்புக்கு தான் பயன்படும். இது வடநாட்டுக்கு இதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வடநாட்டுக்காரன் சிந்திச்சதா வரலாறே கிடையாது. ஹோமருங்கிற கிரேக்க கவிஞர் எழுதின இலியட், அந்த இலியட் தான் ராமாயணம்.
புதுசா ஏன் சார் ஏதாவது ராமாயணம்லாம் இப்ப எதுக்கு சார் போகணும் நம்ம?
அம்மா முடுங்கம்மா, உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க, புதுசா விடுறேன்னு சொல்லாதீங்க. ஒரிஜினல் ராமாயணம் கிரேக்க ராமாயணம். கிரேக்க ராமாயணத்துல சீதையின் பெயர் ஹெலன். இறங்கும் போது ஸ்பானிஷில் பேசுகிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியல. இப்போ பிளாக் காஃபியை பார்த்துட்டு எனக்கு மில்க் வேணும் மில்க் வேணுங்கிறேன். அவனுக்கு மில்க்குன்னா என்னன்னு தெரியல. எப்படி சொன்னேன்னு தெரியுமா? அப்படின்னு சிரிச்சான். இப்படி இப்படின்னு சொல்லிட்டு லெச்சே அப்படின்னா, லெச்சேன்னா மில்க்கு. முதல் முதலாக உலகத்துக்கே அணை கட்டி தண்ணீரை நிறுத்தலாம்னு உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த இனம் அந்த தமிழ் எங்கே போச்சு? அந்த தமிழன் என்ன ஆனா? அந்த தமிழனுக்கு வந்து என்னத்துக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்குற நீ? என்ன தேவை? வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு எல்லாம் அலறிட்டு இருக்கும்போது ராமருக்கு கோயிலை கட்டுறவனுங்க கிட்ட நாடு கம்மாட்டி. mumozhi kolgaiயை வச்சுக்கிட்டு போனார். இப்போ இன்னைக்கு அமெரிக்காவில் போய் உக்காந்தாரு. அந்த இப்போ ரிப்போர்ட்டர் ஏதோ கேட்குறாரு, பேய் மொழி முழிக்கிறாரு. உனக்கு பதிலாக நானே பதில் சொல்கிறேன்றாரு ட்ரம்ப். இதை விட கேவலம் என்ன இருக்குது? mumozhi kolgaiயை வச்சுட்டு என்னத்தை கிழிச்சார் அவரு?
Have you asked the president to take action on that case? Thank you.
அப்புறம் தான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னாங்க, நீ இதெல்லாம் தெரியாமல் இங்கே வரக்கூடாது அப்படின்னாங்க. ஏயா இதை என்னைக்காவது சொல்லியிருக்கடா, கக்கூஸ் கழுவுன்னு சொல்லியிருக்கியாடா நீ? நம்ம ஆளுங்க மாத்திரம் தான் சூட்டில் சுற்றிக்கிட்டு இருந்தான். பார்த்தாவே தெரிஞ்சு போயிடுது மெட்ராஸ்லேருந்து வந்தவன். அவன் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு பேண்ட்டை போட்டு இப்படி தான் இருக்கிறான். ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கே தேவை இருக்கணுமா? இலக்கியம் இருக்கணும், அறிவியல் இருக்கணும், ஏதாவது இருக்கணும். எதுவுமே இல்லாத ஒரு மொழியை சினிமா பாட்டை தவிர வேறு ஒன்றுமே இல்லாத மொழியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண சொல்கிறீங்க? தென்னிந்தியா உனக்கு என்னடா தெரியும்னுவாங்க. கமல் அத்தனை டயலாக்லையும் பேசுவார்.
ओ सासू माँ, आप तो सूख सूख के तिनकवा हुई गई न।
அப்போ தான் அந்த சீன் பாருங்க, இது இந்த மொழி, இது இந்த ஹிந்தி, இது இந்த ஹிந்தி, இது இந்த ஹிந்தின்னு பேசுவார்.
இந்த mumozhi kolgai ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்க இவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க. பட் mumozhi kolgai எல்லா மாநிலங்களும் ஏத்துக்குதுல்ல. இப்போ பாஜக ஆட்சி பண்ணாத மாநிலங்கள்ல கூட அவங்க கூட அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா? அவங்களுக்கு கூட வந்து இவங்க அப்ப கொடுக்கும்போது இவங்க மட்டும் ஏன் எங்களுக்கு நிதி வரல நிதி வரலன்னு தொடர்ந்து வந்து இந்த குரல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க sir.
mumozhi kolgai ஏன் ஏற்றுக்கணும் அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க. அறிவியல் பூர்வமாக நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் எவ்வளோ இங்கிலீஷ் பேசினாலும் அப்படியே நுனி நாக்கில் வச்சுக்கிட்டு அப்படியே அமெரிக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசினாலும் உங்கள் மூளை உங்கள் தாய்மொழியில் தான் சிந்திக்கும். நீங்கள் தமிழ்னா தமிழில் தான் சிந்திக்கும், தெலுங்குன்னா தெலுங்கில் தான் சிந்திக்கும், ஹிந்தின்னா ஹிந்தியில் தான் சிந்திக்கும். ஏன் இந்தியாவில் எந்த நவீன அறிவியலில் இந்தியா ஏன் இப்போ இடமே வரலன்னாக்கா நம்ம சொந்த தாய்மொழியில் படிக்கலை. கற்றுக்கிற எல்லா விஷயமும் நம்முடைய மூளையினுடைய பெரும்பகுதி மொழிபெயர்ப்புக்கு தான் பயன்படுது. ஆங்கிலத்தில் படிக்கிற மொழிபெயர்ப்புக்கு இப்போ மூளையினுடைய பெரும்பான்மையான பகுதி அதுக்கு போயிடுது. சுயமாக சிந்திக்க முடியலை. இது வடநாட்டுக்கு இதை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வடநாட்டுக்காரன் சிந்திச்சதா வரலாறே கிடையாது. ராமாயணன்றீங்க, அவனா எழுதுனா. ஹோமருங்கிற கிரேக்க கவிஞர் எழுதுன இலியட், அந்த இலியட் தான் ராமாயணம்.
சார் புதுசா ஏன் சார் ஏதாவது ராமாயணம் தான் இப்ப எதுக்கு சார் போகணும்?
அம்மா முடுங்கம்மா, உங்களுக்கு தெரியலன்னு சொல்லுங்க, புதுசாக விடுறேன்னு சொல்லாதீங்க.
புதுசா விடுறேன்னு சொல்ல, புதுசா இப்ப எதுக்கு நம்ம இன்னொரு இதை கிரியேட் பண்ணணும்னு தான் சார்.
இல்லை சொல்ல வர்றேன். ஏன்னா ராமாயணம் கூட அவன் சொந்தத்தில் எழுதலை. ஒரிஜினல் ராமாயணம் கிரேக்க ராமாயணம். கிரேக்க ராமாயணத்தில் சீதையின் பெயர் ஹெலன், ராவணன் பெயர் பாரிஸ், கும்பகர்ணனுடைய பெயர் அக்கிலிஸ், அது ஹெக்டர், விபீடனுடைய இது அது அக்கிலிஸ் வந்து இவனா வருவான். இந்த கதையெல்லாம் கேளுங்க.
சார் இப்போ இது வந்து ஒருத்தவங்க ஒரு மதத்தோட நம்பிக்கையே நம்ம புண்படுத்துற மாதிரி இருக்குல்ல சார்.
அதுவும் மதத்துடைய நம்பிக்கை இல்லை. அந்த மதமே வந்தேரி மதம், அதுவே வந்து சமண மதத்தை எடுத்துக்கிட்டு தானே உட்காந்துக்கிட்டு இருக்குது. ஆரியர்கள் வந்து நான் வெஜிடேரியன், அவங்க எப்படி வெஜிடேரியன் ஆனாங்க?
ஃபைன் சார், இப்போ நம்ம அந்த டாபிக் இப்போ நம்ம கேட்கறது mumozhi kolgai
அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் விட்டுருங்க. mumozhi kolgai இப்போ இன்னைக்கு கீழே நிற்கிற கூர்கா பார்த்துட்டு தானே வந்தீங்க. அவன் ஏன் இங்கே இருக்கான்? தமிழ் பேசிக்கிட்டு இருக்கான். ஹோட்டலுக்கு போங்க, சர்வர் கிளீனர் யாரு?
ம்
தமிழ் பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான் வடநாட்டில் இருந்து வேலை கிடைக்காம.
ம்
எதுக்காக நான் ஹிந்தி கற்றுக்கணும்? இன்றைக்கி இருக்கிற நிலைமையில வேலை கிடைக்காம அவன் தான் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கான். திருப்பூரில் வந்து ஹிந்திக்காரன் வந்து ஏன் உட்காந்துக்கிட்டு இருக்கான்? வேலை கிடைக்கல. ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு எனக்கு தேவை இருக்கணுமா?
இல்ல சார்,
நான் வந்து ஒரு தென் அமெரிக்காவில் இருக்கிற பெருங்கிற ஒரு நாட்டுக்கு போனேன்.
இல்ல சார், இது மக்கள் கிட்ட பெரும்பான்மையான ஒரு
கேளுங்க கேளுங்கம்மா, பெருங்கிற நாட்டுக்கு போயிருந்தேன். அது ஸ்பானிஷ், அங்கே ஸ்பானிய மொழி. அதாவது நீங்கள் ஐரோப்பிய நாடுகளுக்கு போனீங்கன்னா பிரிட்டனை தவிர வேறு எங்கேயுமே நீங்கள் இங்கிலீஷ் பேச முடியாது. தெரியுமில்ல உங்களுக்கு?
ம் ம் அவங்க பேச மாட்டாங்க, தெரிஞ்சாலும் பேச மாட்டாங்க.
எங்கேயுமே பேச முடியாது. அங்கே பேச மாட்டாங்க. அங்கே பெருங்கிற நாட்டில் போய் நிற்கிறேன். நானே என்னுடைய நண்பர் ராஜமாணிக்கம், இன்னும் 3 பேர் நாங்கள் போயிருந்தோம். இறங்கும் போது ஸ்பானிஷில் பேசுகிறாங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியல. ஒரு நாள் எங்களுக்கு தடுமாறி போயிட்டோம். எனக்கு காஃபி கேட்குறாங்க ஹோட்டலில். அவன் காஃபி அங்கே வந்து காஃபின்னாவே பால் இல்லாமல் தான் கொடுப்பாங்க.
ம்.
எனக்கு அந்த இப்போ பிளாக் காஃபியை பார்த்துட்டு எனக்கு மில்க்கு வேணும் மில்க்கு வேணுங்கிறேன். அவனுக்கு மில்க்குன்னா என்னன்னு தெரியல. எப்படி சொன்னேன்னு தெரியுமா? அப்படின்னு சிரிச்சான். இப்படி இப்படின்னு சொல்லிட்டு லெச்சே அப்படின்னா, லெச்சேன்னா மில்க்கு கற்றுக்கிட்டேன். காஃபி கோ லெச்சே அப்படின்னாக்கா coffee with milk, cafe au lait அப்படின்னா coffee without milk. Gracias thank you, señor señorita, agua water தண்ணி, இவ்வளவும் கற்றுக்கிட்டேன். அந்த ஊருக்கு போன பிறகு நான் ஸ்பானிஷ் எல்லாம் ஒன்றும் பண்ண முடியல, கற்றுக்கிட்டேன். என்னுடைய நண்பர் கராத்தே மணி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அவர் ஜப்பானில் ட்ரைனிங் போயிட்டார், திரும்பி வந்தார். வந்து அந்த யாமகுச்சிங்கிற ஒருத்தர்கிட்ட தான் இது பண்ணி நடத்துகிறாங்க.
ம்.
எம்ஜிஆர் பதவி ஏற்றுக்கிட்டு உடனடியாக பங்கேற்றுக்கிட்ட ஒரு ஃபங்க்ஷன் இது, யாமகுச்சி இது.
ம்.
அந்த ஃபங்க்ஷனில் யாமகுச்சி வந்து ஜாப்பனீஸில் பேசுகிறார், இவர் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணுறார்.
ம்.
எம்ஜிஆருக்கு ஒரே ஆச்சரியம். கூப்பிட்டு எப்படி, அப்போ கூட நானும் தான் நிற்கிறேன். சொல்கிறாரு, ஜப்பானில் போய் இறங்குனாக்கா பச்சை தண்ணி கூட கிடைக்காதுங்க, இங்கிலீஷ் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. 2 நாள் பட்னி கிடந்தேன். 3வது நாள்லேருந்து பேசிக்காக தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் கற்று, 4வது நாள்லேருந்து ஜாப்பனீஸ் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேன். இருக்க முடியாது, போக முடியாது, எந்த ஊருக்குமே போக முடியாது. அந்த ஊருக்கு தேவையாக இருந்துன்னா அதை நான் கற்றுக்க போகிறேன். ஒரு மொழி வளரணுன்னா என்ன பண்ணு தெரியுங்களா? வர்த்தக மொழியாக இருக்கணும், அறிவியல் மொழியாக இருக்கணும். அது ரெண்டும் இல்லைன்னா அந்த மொழியை அழிஞ்சு போயிடும். அதனால தான் பெரியார் சொன்னார், தமிழ் காட்டு மிராண்டி மொழியை வச்சுருக்கீங்கடான்னார். பழமை பழமைன்னு பேசிக்கிட்டு அறிவியல் மொழியாக வளர்த்த மாட்டேங்கிறீங்கன்னு தான் அவர் சொன்னார். அதான் அவர் சொன்னார். எந்த தமிழை நம்ம வந்து அந்த மாதிரி அறிவியல் நம்ம இல்லாமல் இருந்திருந்தாக்கா நீங்கள் சொல்கிற கிண்டல் கேலிக்கெல்லாம் நம்ம இது பண்ணிக்கலாம். கல்லணை கட்டணுமாம்மா, முதல் முதலாக உலகத்துக்கே அணை கட்டி தண்ணீரை நிறுத்தலாம்னு உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த இனம்.
சார் இப்போ இந்த நீங்க
இருங்க முடிக்கிறேன். அந்த அணை கட்டுறது இன்றைக்கும் அந்த கல்லணை எப்படி கட்டினாங்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான கதைகள் சொல்கிறாங்க. அந்த காவிரி கட்டியிருக்கான்.
ம்.
தஞ்சாவூர் கோயிலை பற்றி நான் பேசுனது 5 வாரம் வந்தது. செல்வகுமாரோட நான் இது அந்த 300 டன் எடையுள்ள ஒரு அந்த கல்லை எப்படி கோபுரத்தின் உச்சிக்கு ஏற்றுனாங்கிறத வந்து நூற்றுக்கணக்கான தீரிஸ் எப்படி கட்டியிருப்பாங்கிறது இன்னைக்கு ஒரு விளங்காத புதிர்.
அல்லது இன்னும் அந்த கோபுரமோட நிழல் இங்க.
அந்த அது வந்து விடுற கதைன்னு வச்சுங்க. அந்த கோபுரம் நிழல் உழுவும். 280 அடி உயரம், LIC போல 2 பங்கு உயரம்.
அந்த காலத்தில் எப்படி கட்டினாங்கிறது ஒரு கேள்வி. ஒரு சிமெண்ட்டே பூசாமல் எதுவும் ஒட்ட வைக்கிறதுக்கு எந்த சாந்தையும் யூஸ் பண்ணாமல் கல் மேலே கல் மேலே அடுக்கி வச்சு எடுத்தால் ஒரு கல்லை எடுத்தால் அத்தனை கட்டணம் கீழே கொட்டி போடுற மாதிரி எப்படி கட்டினாங்கிறது இன்றைக்கி ஒரு கேள்வி. இப்படிப்பட்ட அறிவியல் நிபுணர்கள் இருந்த ஒரு இனம். அது மாத்திரம் இல்லை, மருத்துவத்தில் இல்லைன்னு சொல்லாதீங்க. ஆழ்வார் எழுதுறார், வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாலா காதல் நோயாளன் போலுங்கிறார். என்ன அர்த்தம்? வாளால் அறுத்து சர்ஜரி. ஒரு பொண்ணு கட்டி இருக்குதுன்னா அந்த கட்டியை வாளால் அறுத்து சுடினும், அறுக்கிற கத்தியில் அறுக்கிற சர்ஜரி பண்ணிடுற, அந்த புண்ணு எப்படி ஆறும்? அந்த இடத்துல காட்ரைஸ் பண்ணணும். இது எனக்கு இது வந்து சர்ஜரியில் எனக்கு சொல்லி கொடுத்தது எப்போ? இப்போ 7ஆம் நூற்றாண்டில் எழுதியிருக்கான் எங்காள், சர்ஜரி எழுதியிருக்கான். வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாலா காதல் நோயாளன் போல். ஒரு ஊசி தைக்கும் போது அந்த ஊசி எந்த பக்கம் போதோ அது பின்னாடி அந்த நூல் போகிற மாதிரி இன்னொரு ஆளோட எழுதுறது.
ம்.
அந்த மாதிரி நீ எந்த பக்கம் என்னை காட்டியோ அந்த நூல் மாதிரி ஊசி, அந்த அறுவை சிகிச்சை என்பது பயன்படுத்துகிற நூலின் ஊசியின் பின்னால் எப்படி அந்த நூல் போகுதோ அது மாதிரி உன் பின்னால் நான் வருவேன்னு இன்னொரு ஆழ்வார் எழுதுறான். சர்ஜரி முடிஞ்சு தையல் போடுறது நமக்கு தெரியும். அந்த தமிழ் எங்கே போச்சு? அந்த தமிழன் என்ன ஆனா? அந்த தமிழனுக்கு வந்து என்னத்துக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்குற நீ? என்ன தேவை? அண்ணாவகிட்ட கேட்டாங்கம்மா,
சார், காலங்கள் மாறும்பொழுது இன்னுமே நீங்க இந்த மொழி இத வச்சு நம்ம பிடிச்சிட்டு இருக்கும்போது, அப்ப நம்ம பின்தங்கி போற மாதிரி இல்லையா சார்?
அம்மா காலங்கள் மாறுதுன்னு சொன்னீங்கல்ல, காலங்கள் மாறுதுன்னு சொன்னீங்கல்ல, காலங்கள் மாறுதுன்னு சொன்னீங்கல்ல. இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்துருச்சு. எனக்கு என்னத்துக்கு மொழி? எனக்கு என்னத்துக்கு மொழி?
வொர்க் ஃப்ரம் ஹோமா இருந்தாலும் நம்ம யாருக்கு வொர்க் பண்றோம்ன்றது இம்பார்ட்டன்ட் இல்ல சார்.
அது அந்த அந்த மொழிக்கான டிரான்ஸ்லேஷன் அதில் வந்துடுது, போட்டுட்டு போயிட போகிறேன், கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இன்னைக்கு இன்னைத்த சேர்ந்த நவீன மங்கம்மா, நீங்கள் நவீன மங்கை, உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு அந்த மொழி தேவையில்லை. இன்னைக்கு கம்ப்யூட்டரில் போட்டாக்கா கணினி மொழி வேணும், கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் வேணும். அதுக்கு உங்களுக்கு தனியாக சொல்லி கொடுக்குறான், எதை விதவிதமான லாங்குவேஜ் சொல்கிறான், கேடுங்கிறான், இது என்னென்னமோ சொல்கிறான். இன்றைக்கி அந்த மொழியெல்லாம் தேவையில்லை. இன்றைக்கி உக்காந்துக்கிட்டு இதை சொல்கிறது யார்? இந்த mumozhi kolgai சொல்கிறவன் யார்? இன்றைக்கி நாடே வந்து வேலையில்லா திண்டாட்டத்தில் முடிச்சுக்கிட்டு இருக்குது. தொழிற்சாலைகள் இல்லை, வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு எல்லாம் அலறிட்டு இருக்கும்போது ராமருக்கு கோயிலை கட்டுறவனுங்க கிட்ட நாடு மாட்டிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி தேவை வந்து ராமர் கோயிலா? ஒரு சிலைக்கு 3000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறவங்க கிட்ட நாடு மாட்டிக்கிட்டு இருக்குது.
சார் இப்போ நீங்க வந்து
அதனால் என்ன லாபம் சொல்லுங்க பார்க்கலாம். இவனுங்க கிட்ட நாடு கிட்ட சிக்கிக்கிட்டு இருந்தாக்க இப்படி தான் போகும். உருப்படுறதுக்கு வழி பார்க்குறீங்களா, இல்லை இது பண்ணுறீங்களா? mumozhi kolgai யை வச்சுக்கிட்டு போனார். இப்போ இன்றைக்கி அமெரிக்காவில் போய் உக்காந்தாரு. அந்த இப்போ ரிப்போர்ட்டர் ஏதாவது கேட்குறாரு, பேய் மொழி முழிக்கிறாரு. உனக்கு பதிலாக நானே பதில் சொல்கிறேன்றாரு ட்ரம்ப். இதை விட கேவலம் என்ன இருக்குது? mumozhi kolgai யை வச்சுட்டு என்னத்தை கிழிச்சார் அவரு? சொல்லுங்களேன், உங்கள் பிரைம் மினிஸ்டர் சொல்லுங்களேன்.
ஏன் உங்களுக்கு யாரு?
ஏன் நீங்கள் தான் ஏற்றுக்கிட்டீங்களா, நாங்கள் என்ன பண்ணுறது? தலைவிதி இப்படிப்பட்ட ஆளுக்கிட்ட இருக்கணுங்கிறது, இந்த வயசில் இப்படி மாட்டிட்டு முடிக்கணுங்கிறது காட்டுறாங்க. திருப்பி திருப்பி க்ளோஸ்அப் காட்டுறாங்க. பேர் இந்த மாதிரி உட்காந்துருக்கு, புரியல.
மேபி அவர் அந்த மாதிரி சஃபர் பண்ணதுனால யாரும் சஃபர் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த கொள்கை.
ஏம்மா மும்மொழியை வச்சுக்கிட்டு இருக்காருமா, உலகம் பூரா போகலாமேம்மா. போ இங்கே அடுத்த ஊருக்கே போக முடியலையா? போகிறதுக்கு வழி இல்லாமல் போச்சு. mumozhi kolgai வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? தேவைப்பட்டால் அந்த மொழிக்கு போகணும். இப்போ அமெரிக்காவில் பேசுகிற அமெரிக்கன் ஸ்லாங் உங்களுக்கு எனக்கு புரியாது. அதையும் நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
ம்.
நான் அவன் யூஎஸில் போய் இறங்கின உடனே எனக்கு அங்கே வந்து சமையல்லாம் நாமளே தான் பண்ணோம். அதை எவனும் சொல்ல மாட்டான். நம்ம ஊருக்காரனுக்கு அதை இப்போ அந்த அமெரிக்கா போயிட்டாக்கா உடனே ஒரு சூட் போட்டுக்குவானுங்க, டை கட்டிக்கிட்டு. அப்போ வந்து நம்ம ஊரில் டிவி இல்லைல்ல, டிவி பக்கத்தில் நின்றுட்டு ஒரு போஸ். என் வீட்டில் டிவி இருக்குதான் அமெரிக்காவில், அவர் டிவி பார்க்குறாராம். அப்புறம் ஒரு கார் அது மாதிரி அப்படி சாஞ்சிக்கிட்டு ஒரு போஸ், கார் வச்சுருக்காரு. நான் கூட பெரிய விஷயம் போட்டிருக்கேன். அங்கே போனாக்கா கார் வந்து சைக்கிள் மாதிரி, அது இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு ஓட்டக்காராவது வேணும். ஏன்னா அங்கே டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் கிடையாது. அவன் காரில் போகிறான், கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட்டுங்கிறதுலாம் கிடையாது.
ம். ம்.
அது மாதிரி இருக்குது. அடுத்தது டிவி அங்கே வந்து சர்வசாதாரணமாக இருக்குது. வெதர் ரிப்போர்ட் வந்து பார்த்துக்கிட்டு தான் போகணும், டிராஃபிக் ஜாம் பார்த்துக்கிட்டு தான் போகணும்.
ம். ம்.
அதெல்லாம் தேவை. இதெல்லாம் இப்படியெல்லாம் காட்டிவிட்டு அங்கே போனால் நான் போய் இறங்கின உடனே சாப்பிடணும்னு சொல்லிட்டு கேட்டேன். எனக்கு தங்குறதுக்கு இடம் கொடுத்துருந்தாங்க, வில்லா இன்டர்நேஷ்னல் பேர்.
ம். ம்.
அதில் போய் இறங்கினேன். இதான் ஃபஸ்ட்டு டைம் நான் போடும்போது.
ம். ம்.
இறங்கிட்டு நான் சாப்பிட்ணுன்னு அந்த இன்கீப்பர் அது போய் சாப்பிடு அப்படின்னாங்க. மெஸ் எங்கே இருக்குதுன்னு நம்ம ஹாஸ்டல் மாதிரி நினச்சிக்கிட்டு மெஸ்ஸா அப்படின்ச்சு.
ம்.
இன்னும் சாப்பிட்ணுன்னா எங்கே போடுவாங்க அப்படி? அங்கே கிச்சன் இருக்குது, ஒரு ரூமில் கிச்சன் இருக்குது, ஸ்டவ் இருக்குது, எல்லாம் எலக்ட்ரிக் இது அவன்லாம் இருக்குது. ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுனாங்க. ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடா, எனக்கு காஃபி போடக்கூட தெரியாத, என்ன பண்ண போகிறேன்றாங்க. அப்போ பக்கத்தில் அர்ஜென்டினாவை சேர்ந்த ஒரு பொண்ணு, நையரின்னு பேர். அந்த பொண்ணு நின்றுட்டு இருந்து இப்படி பார்த்துச்சு. அதுக்கு நான் பேசுகிறது சரியாக புரியல, ஓரளவு கண்டுபிடிச்சிருச்சு. சோத்துக்கு டிடிஆச்சு. ஆமான்னு இன்றைக்கி நான் ப்ரிப்பேர் பண்ண சாப்பாடு கொடுக்குறேன், ஷேர் பண்ணிக்கோன்னு. ஷேர் பண்ணி தப்பிச்சிட்டேன். உடனே அது என்னை கூட்டிக்கிட்டு பக்கத்தில் வின்டிக்ஸின்னு ஒரு சூப்பர் மார்க்கெட், அங்கே கூட்டிக்கிட்டு போய் என்ன சாப்பிடுவேன்னு கேட்டுச்சு. சமையல் தெரிஞ்சாலும் என்ன வேணும்னு தெரியும். அப்புறம் அப்படியே முடித்தேன். அப்புறம் தான் என்ன சொல்லிச்சு, ப்ரெட்டெல்லாம் சாப்பிடுவேன்னுச்சு. அதெல்லாம் சாப்பிடுவேன். அப்போ என்ன பண்ணுச்சு, வாஃபிள்னு ஒன்று உண்டு.
ஆமா. இப்பயும் இருக்கு.
அது அந்த வாஃபிள் வந்து நல்லா அதை கொடுத்துச்சு. இதை சாப்பிட்டு பாருச்சு, கொஞ்சம் தித்திப்பாக நல்லாயிருக்கும்.
ம்.
அதை வந்து ஒரு 10 வாங்கி கொடுத்துருச்சு. வச்சுக்கோ, இது மேலே முட்டையை ஊற்றிக்கோ, முட்டையாவது போட, முட்டை போட தெரியும்.
10 நாள் அந்த வாஃபுல்லையே வாழ்ந்தம்மா நான். அப்புறம் தான் நான் என் ஒய்ஃபுக்கு ஃபோனை போட்டேன். சமையலே நாம் பண்ணுங்கிறது அந்த படுபாவிங்க எவனும் சொல்லலை, கக்கூஸ் கழுவுணுங்கிறத சொல்லலை, ஏன் பாத்ரூமை நான் தான் கழுவணும் இதெல்லாம் சொல்லலை. போஸ்ட் மாத்திரம் டிவி முன்னாடி என்ன, கார் முன்னாடி என்ன.
சார், இந்த mumozhi kolgai இப்ப எதுக்கு சார் இப்ப நீங்க இதெல்லாம் சொல்லணும்?
இதை எதுக்காக சொல்ல வர்றேன்னா, அங்கே போய் முட்டைக்கு இது மிளகு பொண்ணு இல்லையா, அந்த விண்டிக்ஸில் வந்து I want பெப்பர்னு கேட்டேன்.
ஆமா. ம்.
குடமிளகாய் கொண்டு கொடுத்தா. நோமா I want பெப்பர்னா this is pepper அப்படின்னு. அதுக்கு முட்டைக்கு போடுற பெப்பருக்கு வந்து பிளாக் பெப்பர்னு சொல்லுவோம், குடமிளகா தான் அங்கே பெப்பர். அது மாதிரி பல விஷயங்கள் வெவ்வேறு. அந்த அமெரிக்கா அந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு 10 நாள் ஆச்சு. அங்கேருந்து ஒரு வருஷத்தில் ஒரு 3 மாதம் இந்த லாங்குவேஜ் கற்றுக்கிறதுலேயே போயிடுச்சு. ஆக நான் கற்றுக்கிட்ட இங்கிலீஷ் அங்கே கை கொடுக்கல எனக்கு. அதாவது வெள்ளையாக இருக்கிறவங்ககிட்ட இங்கிலீஷ் பேசி போடலாம், இந்த கருப்பாக இருக்காங்களே அவங்க இங்கிலீஷுக்கிட்ட போகவே முடியாது. எப்படி நம்ம ராயபுரத்தில் மெட்ராஸ் லாங்குவேஜ் பேசுகிறாங்களோ அது மாதிரி நம்ம என்ன பேசினாலும் மெட்ராஸ் லாங்குவேஜ் அங்கே பேச முடியாது. அது மாதிரி அவங்க பேசுகிற இங்கிலீஷ் என்னால் ஃபாலோ பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு மாட்டிட்டு முடித்தேன். அப்புறம் தான் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னாங்க, நீ இதெல்லாம் தெரியாமல் இங்கே வரக்கூடாது அப்படின்னாங்க. ஏயா இதை என்னைக்காவது சொல்லியிருக்கடா, கக்கூஸ் கழுவுன்னு சொல்லியிருக்கியாடா நீ? இவனுக்கு இவன் சூட் போட்டுக்கிட்டு தான் வருவானுங்க. ரெண்டாவது அங்கே பார்த்து இன்னொரு கூத்து, அதெல்லாம் சொல்ல தேவையில்லாத விஷயம் தான் பேசுகிறேன். நம்ம ஆளுங்க மாத்திரம் தான் சூட்டில் சுற்றிக்கிட்டு இருப்பான், பார்த்தாவே தெரிஞ்சு போயிடுது மெட்ராஸ்லேருந்து வந்தவன். அவன் ஷர்ட்டை போட்டுக்கிட்டு பேண்ட்டை போட்டு இப்படி தான் இருக்கிறான். அமெரிக்காவில் வந்து அமெரிக்கனுக்கு போட்டு.
சரி, இப்போ நீங்க
இதுதான் என்ன சொல்ல வர்றேன்னா, அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து லாங்குவேஜை கற்றுக்க வேண்டியிருக்குமா. கராத்தே மணி வந்து ஜப்பான் கற்றுக்கிட்டார், அந்த ஊரில் அது தேவை.
சார், இப்ப இந்த mumozhi kolgai அப்படின்றது இப்ப இவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறதுனால இப்ப இவங்களுக்கு இது பிரஸ்டீஜ் இஷ்யூன்னு நினைக்கிறாங்களா சார் இப்படி?
ஏன் தேவை இருந்தால் நான் கற்றுக்க போகிறேம்மா, தேவை இருந்தால் நான் கற்றுக்க போகிறேன்.
இப்ப அதனால வந்து குடுக்க வேண்டிய நிதி குடுக்காம இருக்கிறாங்க.
இப்போ எதுக்காக முதல்ல இருந்து என்ன சொல்லியிருந்தேன், மூளை உங்கள் மொழியில தான் திங்க் பண்ணணும்னு சொல்கிறதுல mumozhi kolgai கற்றுக்கும் மும்மொழியை கற்றுக்கும் போது மொழியை மாத்திரம் கற்றுக்குறீங்க, அதை வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க?
ஆ.
ஹிந்தியில் வந்து அறிவியல் இருக்கா? என்ன அறிவியல் முன்னேற்றம் வந்து ஹிந்தியில் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அதை படித்து நான் என்ன பண்ண போகிறேன்?
சார், இப்போ நீங்க சொல்றது இந்த பாயிண்ட் வந்து
லாரி டிரைவர்கிட்ட பேசுகிறதுக்கும் ரயிலில் ஏறி போகிறதுக்கும் நான் ஹிந்தி ஒரு லாங்குவேஜை கற்றுக்கிறதா?
சார், இப்போ நீங்க சொல்ற பாயிண்ட் வந்து இப்போ இது bjp கண்டிப்பா இது மாதிரிலாம் ஒரு சிஸ்டமை கொண்டு வந்தா அவங்களால டெஃபினட்டா வந்து தமிழ்நாட்டுல நிக்கவே முடியாதுன்ற பாயிண்ட் அவங்களுக்கும் தெரியும் இல்ல சார்? 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி தான் இப்ப bjpயும் டிராவல் ஆயிட்டு இருக்குன்றது அவங்களுக்கும் தெரியும் இல்ல சார்?
நீங்கள் அதுக்காக அவங்க காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறத நம்ம இப்போ கேட்குற கேள்வி.
ம்.
அண்ணா கிட்ட, அண்ணா பார்லிமெண்ட்டில் அண்ணா வந்து போன போது அண்ணா கிட்ட இதை வந்து கேட்டாங்க, ஹிந்தி ஏன் எதிர்க்கிறீர்கள் அப்படின்னும் போது அண்ணாவை எதிர்த்து பேசுனது யாருன்னு இவன் நார்த் இந்தியன்ஸ் பேசலை, கன்னடக்காரனு தெலுங்குக்காரனு தான் நாங்கள் ஹிந்தி ஆதரிக்கிறோம்னு பேசினாங்க. அப்போ ஒரு தெலுங்குக்காரர் கேட்டார், ஹிந்தி மொழி தானே எல்லா இடத்துலையும் பேச, ஹைதராபாத்துக்காரர் வந்து ஹிந்தி மொழி தான் எல்லா இடங்களும் பேசுகிறது.
ம்.
அண்ணா சொன்னார், இந்தியாவின் தேசிய பறவை எதுன்னாரு. பீகாக், மயில்னாங்க.
இந்தியா பூரா பறக்கிறது காக்கா, அதையே வைக்கலன்னார். அதுதான் நக்கா காக்காயை வையே அப்படின்னார். உலகம் இது இந்தியா பூரா ஓடிட்டு இருக்கிற தெருநாய். ஏ வன எதை எதிராக தேசிய விலங்கு எதிரானா புலின்ற ஏன் வச்ச? ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கே தேவை இருக்கணுமா? இலக்கியம் இருக்கணும், அறிவியல் இருக்கணும், ஏதாவது இருக்கணும். எதுவுமே இல்லாத ஒரு மொழியை சினிமா பாட்டை தவிர வேறு ஒன்றுமே இல்லாத மொழியை வச்சுக்கிட்டு என்ன பண்ண சொல்கிறீங்க? துளசிதாஸ் ராமாயணத்தை தவிர ஹிந்தியில் என்ன இருக்குது? அதில் எந்த மொழி? போஜ்பூரி இருக்குது, கடிபோலி இருக்குது, ஒரு 4-5 இது இருக்குது, ஹிந்தி இருக்குது. அதில் கடிபோலி ஹிந்தியை தான் இவங்க வந்து வச்சாங்க. அந்த ஹிந்தியவே வந்து குஜராத்தில் இதில் உத்தரப்பிரதேசத்தில் பேசுறது வந்து நீங்கள் ஹரியானாவில் பேச முடியாது.
சார், அது டிஃபர் ஆகும் சார்.
அதை வந்து அழகாக காட்டுனது எந்த படத்தில் காட்டுவாங்கன்னா, ஏக் தூஜே கேலிய படத்தில் கமல் அத்தனை டயலாக்லையும் பேசுவார்.
ம். ஓகே.
தென்னிந்தியா உனக்கு என்னடா தெரியும்னுவாங்க.
ஓகே.
அப்போ தான் அந்த சீன் பாருங்க.
ம்.
இது இந்த மொழி, இது இந்த ஹிந்தி, இது இந்த ஹிந்தி, இது இந்த ஹிந்தின்னு பேசுவார்.
கமல் அவர்கள்.
ஆமாம், அதே மரோ சரித்திரம் தெலுங்குக்கு அதே மாதிரி சொல்லுவார், பேசுவார், ரெண்டும் பேசுவார்.
ஓகே.
அது மாதிரி மொழியை கற்றுக்கிறதுல நான் ஆட்சேபிக்கலை. இங்கே கற்றுக் கொடுக்கலன்னு நம்ம சொல்லலையே. ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது இல்லை டி நகரில், போய் கற்றுங்களேன். யார் வேணான்னா கற்றுக்க கூடாதுன்னு யார் சொல்லி? எந்த மொழியை வேணாலும் கற்றுக்குங்க.
ஸோ இப்போ தர்மேந்திர பிரதான் இப்படி சொல்லியிருக்கிறதுக்கு ரீசன், இப்போ இது கண்டிப்பாக ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணும் அப்படின்றத இவங்க யோசிச்சிருக்கவே மாட்டாங்களா சார்?
அதே தெரியாதுமா, அது அவங்க அதான் நான் தான் சொல்கிறேன், விந்திய மலைக்கு கீழே அவங்க வந்து கவலையை பட்டுக்கல.
அப்போ எதை பத்தி அவங்க யோசிச்சு இந்த மாதிரி ஒன்று